குள்ள குள்ளனே குண்டு வைரனே வெள்ளி கொம்பனே விநாயக மூர்த்தியே, வெள்ளி கொம்பனே விநாயக மூர்த்தியே, சரணம் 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 சரணம்.
Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் வருஷ வருஷம் வித்தியாசமான விநாயகரை ஒவ்வொரு வருஷமும் பார்த்துட்டே வரோம். இந்த ஆகஸ்ட் 27 விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது. இப்போ நான் இருக்கிறது பொர்ஷவாக்கத்தில் இருக்கிற இந்த கொசப்பேட்டையில் தாங்க. இங்கே உங்களுக்கு சின்ன பிள்ளையார்லேருந்து பெரிய பெரிய பிள்ளையார் வரைக்கும் நிறைய விநாயகர் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு வச்சுருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, வித்தியாச வித்தியாசமான விநாயகரை பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த கொசப்பேட்டை 5 லைட் ஏரியாங்க. இந்த 5 லைட் ஏரியாவில் உங்களுக்கு முன்னாடியே போனீங்கன்னா நிறைய விநாயகர் செய்கிற இடங்களை பார்க்கலாம். இப்போது இந்த வருஷம் விநாயகர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன விநாயகர்லேருந்து பெரிய விநாயகர் வரைக்கும் எல்லாமே அவைலபிளாக தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4000 5000 அந்த ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா விநாயகர்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அது எல்லாமே இங்கே வந்து உங்களுக்கு பிடிச்ச விநாயகரை உங்கள் தெருக்களுக்காகட்டும், உங்கள் கோவில்களுக்காகட்டும், இல்லை உங்களோட வீடுகளுக்கு மெயினில் வைக்கிறதுக்கும் நீங்கள் இங்கே விநாயகர் வாங்கலாம். வாங்க, இன்னும் நிறைய விநாயகர் இருக்குது, அதை பற்றி பார்க்கலாம். கொசப்பேட்டைனாலே உங்களுக்கு விநாயகர் சதுர்த்திக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. வாங்க, ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான விநாயகரையாக பார்க்கலாம். இது ரொம்பவே சாந்தமாக அருள் பாலிக்கிற விநாயகர். அடுத்தது விநாயகர்லேயே கொஞ்சம் ரஃப்பான விநாயகரை பார்க்கலாமா? வாங்க.
இந்த விநாயகர் கிட்டத்தட்ட 6 அடிக்கு மேலேயே இருக்காரு. யானை மேலே உட்கார்ந்துருக்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. சான்ஸே இல்லை. இப்போது இங்கே பார்க்குற விநாயகர் எல்லாமே பார்த்தீங்கன்னா புக்குடு தாங்க. இப்போ விநாயகர் சதுர்த்திக்கு வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொரு ஏரியாக்களுக்கு கொண்டு போயிடுவாங்க. இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறதையும் நீங்கள் பார்க்கலாம். இதில் உங்களுக்கு 4 அடி 5 அடி அந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான விநாயகர்லாம் இங்கே நிறையவே இருக்குது. ரெகுலராக வாங்குறவங்க புக் பண்ணியிருப்பாங்க. இந்த வருஷம் உங்களுக்கு வித்தியாசமான விநாயகர் இன்னும் என்னெல்லாம் இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க. இங்கே இந்த வருஷம் நிறைய விநாயகரே வந்திருக்குங்க. 2 அடி 3 அடியில் மட்டும் இல்லை, உங்களுக்கு 6 அடி 7 அடிக்கெல்லாமே விநாயகர் வந்திருக்கு. இங்கே உங்களுக்கு ஆமை மேலே விநாயகர். ஒவ்வொரு வருஷமும் வித்தியாச வித்தியாசமான விநாயகர் வருவார். இந்த வருஷம் தற்போதைக்கு சக்கரவள்ளி விநாயகர் வந்திருக்காரு. அதுக்கப்புறம் கன்று வச்சு நிறைய விநாயகர் வருவார். எல்லாமே நம்ம பார்க்கலாம். கழுகு மேலே விநாயகருக்கு பின்னாடி அற்புதமான ஒரு எலி வாகனத்து மேலே இருக்கிற ஒரு சூப்பரான விநாயகர் இங்கே இருக்காரு. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மழை வரும்பொழுது நனையாமல் இருக்கிறதுக்காக கவர் போட்டு சேஃபாகவே வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப சூப்பராகவே இருக்குது. விநாயகர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 அடி 5 அடி சின்ன அங்குலத்துலேருந்து இப்போ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா 10க்கு 10 விநாயகருங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. சைஸ் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்குது. இதோட உருவமைப்பு சூப்பராகவே இருக்குது. மேக்கிங் வைஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மயிலோட காட்சி அளிக்கிறாரு. பூரண கும்பத்தோட இங்கே கோல்டன் கலரில் ஒரு அழகான விநாயகர் பார்க்கலாம் நீங்கள். கிட்டத்தட்ட 10 அடிக்கு மேலே இருக்குங்க. சிங்கத்து மேலேருந்து சிங்கத்தோட மேக்கிங் வந்து உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. சிங்கத்தை விட சூப்பராக இருக்காரு விநாயகர். வண்டியில் தூக்கின்னு போகும்போது சும்மா அந்த தெருவே ஃபுல் அண்ட் ஃபுல் மறைச்சிருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி விநாயகர்லாம் இந்த வருஷம் ரொம்பவே நல்லா இருக்குது. ரொம்பவே அதிகமாகவும் வந்திருக்கு. இந்த தடவை ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க விநாயகர் சிலை. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுவும் அடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 4 அடி 5 அடி 10 அடி வரைக்குமே இங்கே எல்லாமே உங்களுக்கு விநாயகர் இருக்குது. இந்த தடவை ஒரு செம்மையாக இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த விநாயகர் பார்க்கறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. சிங்கத்தில் கால் மேலே கால் போட்டு விநாயகர் உட்காந்துருக்க மாதிரி ஒரு அமைப்புங்க. சான்ஸே இல்லை.
சூப்பராக இருக்குது. இங்கே விநாயகர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஞ்சநேயர் மடியில் உட்காந்துருக்க மாதிரி 10 அடி விநாயகர். இந்த தடவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் மாதிரி வித்தியாசமாக ஒரு ஃபன்னாலாம் இல்லை, ரியாலிட்டி என்னமோ அதுக்கேற்ற மாதிரி அற்புதமாக கொடுத்துருக்குறாங்க. ராஜ அலங்காரத்தில் சேரில் உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு அற்புதமான விநாயகர். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது மட்டும் இல்லை, இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விநாயகரோட முழுக்க முழுக்க விநாயகர் சிலையாக தான் இருக்குது. ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடியே ஒரு 10 டேஸ் 15 டேஸ் பிஃபோராக வந்தீங்கன்னா இந்த கொசப்பேட்டையில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம், உங்களுக்கு உண்டான விநாயகர் வந்துடும். இப்போது கிட்டத்தட்ட 2 டேஸ் தான் இருக்குது. 2 டேஸ்லலாம் இவ்வளோ பெரிய விநாயகரை பேக் பண்ணி நீங்கள் ஆர்டர் வாங்க முடியாது. அதையும் நான் மறக்காமல் சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கிங்க. விநாயகர் வாளோட அப்படியே சும்மா ராஜ அலங்காரத்தில் உட்காந்துருக்கிற இந்த விநாயகரே சான்ஸே இல்லை, ரொம்ப சூப்பராக இருக்குது. இவ்வளவு நேரமே நம்ம வித்தியாசமான விநாயகர் நிறையவே பார்த்துருக்கோம். இந்த இடத்துல இன்னும் அதுக்கேற்ற மாதிரி அதிகமான விநாயகருங்க இருக்குது. வாங்க பார்க்கலாம். இங்கே கொசப்பேட்டையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 5 அடியிலேருந்து 10 அடி வரைக்கும் பெரிய விநாயகர் நிறையவே இருக்குது. ஆனால் கடைசி நேரத்தில் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக விநாயகர் கிடைக்காது. பிஃபோராக ஒரு 1 மந்த் முன்னாடியே புக் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு விநாயகர் அவைலபிளாக இருக்கும். பொதுவாக கடைசி நேரத்துலேயே ஆகட்டும், இல்லை நீங்கள் ஒரு காஞ்சிபுரம் ஹைதராபாத்தில் போயிட்டு நீங்கள் புக் பண்ணி ட்ராவலிங் எக்ஸ்பென்சஸே பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் இருக்கும். அதுக்கு உங்களுக்கு பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா சென்னையிலேயே இருக்கிறவங்க கொசப்பேட்டையில் வந்து இந்த மாதிரி விநாயகரை சூஸ் பண்ணுறது தான் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். கொசப்பேட்டை எங்கே இருக்குன்றது நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. இந்த கொசப்பேட்டை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொர்ஷவாக்கத்தில் தானா ஸ்ட்ரீட் ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா லாஸ்ட் ரைட் ஹேண்ட் சைடு உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறது தான் இந்த கொசப்பேட்டை. அதுலேருந்தும் நீங்கள் ரைட் ஹேண்ட் சைடில் அப்படியே உள்ளே போனீங்கன்னா இருக்கிறது தான் 5 லைட் ஏரியா. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு சின்ன சின்ன பிள்ளையார்லாம் செய்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு உங்கள் ஏரியாவுக்கு விநாயகர் வாங்கணும்னா இந்த கொசப்பேட்டை வந்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் விநாயகர் சதுர்த்தி அப்போது ஏகப்பட்ட கடைகள் இருக்குது. இங்கே ஒவ்வொரு விநாயகரும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கேட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி கூட வடிவமைச்சு கொடுப்பாங்க. இப்போது இந்த விநாயகரோட மேக்கிங்கோட ஓனர் கிட்ட நம்ம பேசலாம். இப்போ நம்ம விநாயகரை நிறையவே பார்த்துட்டே வந்துட்டே இருக்கோங்க. இங்கே கொசப்பேட்டையில் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா லக்ஷ்மி அண்ட் கம்பெனியோட விநாயகர்ஸ் தான் இங்கே நிறைய இருக்குது. அதை பற்றி தான் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஓனர் நம்ம கூடவே இருக்காரு, அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இந்த விநாயகரை எப்படி மேக் பண்ணுறாங்க, நீங்கள் உங்கள் கோயிலுக்கோ உங்களோட தெருக்களுக்கோ விநாயகர் வாங்கணும்னா எப்படி வந்து ஆர்டர் பண்ணுறது எல்லாமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணே வணக்கம்.
வணக்கம் சார், சொல்லுங்கள்.
வணக்கம் சார். உங்களோட இந்த விநாயகரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
என்னோடய விநாயகர்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 30 வருஷமாக இந்த வியாபாரம் பண்ணிகிட்ருக்கோம் சார். இதில் 1962 பார்த்தீங்கன்னா அந்த காலத்து கலெக்டரு நம்மளுக்கு இந்த இடத்த கொடுத்து இங்கேருந்து மண்ணெல்லாம் எடுத்துக்கலாம். மண் வளம் இங்கே நிறையா இருந்தது. களிமண் பூமி இது.
சரி.
அந்த இடத்துல நிறையா இருந்தது, பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா களிமண்லேருந்து போக இதெல்லாம் பெரிய சிலைகள்லாம் இப்போ தான் வந்திருக்கு. கொஞ்ச நாள் முன்னாடி தான், ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி தான்.
ம். சரி.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா மண் விநாயகர் தான். 1/2 அடி, 1 அடி, 3/4 அடி இந்த சைஸ் தான் வந்துட்டுருக்கோம்.
ம்.
ஒரு 2 அடி வரைக்கும் மேக்ஸிமம் பண்ணிகிட்டு இருந்தோம் நம்ம. அதுக்கு மேலே மண்ணில் நிற்காது, ஏன்னா மண்ணுக்கு ஸ்ட்ரென்த் இல்லை, அதனால நிற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம். ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஓபியில் பண்ண ஆரம்பித்தோம்.
ம்.
பிஓபியில் 3 அடியிலேருந்து 10 அடி 15 அடி வரைக்கும் 20 அடியெல்லாம் பண்ணியிருக்கோம் நம்ம.
ஓகே.
20 அடி விநாயகர் வரைக்கும் பண்ணியிருக்கோம் பிஓபியில், பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் மெட்டீரியல் அது.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா பிஓபி ஹைகோர்ட் தடை உத்தரவு பண்ணிட்டாங்க. ஏன்னா மீன்கள் வந்து கடல்வாழ் உயிரினங்கள் கடலில் தான் கரைக்கிறோம், அதை நீர்நிலைகளில் தான் கரைக்கிறோம்.
ம். ம்.
அந்த நீர்நிலைகளில் உள்ள மீன்களுக்கோ இல்லை ஜீவராசிகளுக்கோ வந்து உயிருக்கு ஆபத்து வருது.
ம். ஓகே.
அதில் கெமிக்கல் மிக்சிங் இருக்கிறதுனால அதை மாதிரி பண்ணக்கூடாது. அதோட இல்லை கரையிறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் 3லேருந்து 6 மாதம் டைம் எடுக்கும் அது கரைய.
ஓகே.
அதனால பார்த்தீங்கன்னா அதை தடை உத்தரவு பண்ணிட்டாங்க.
சரிங்க.
இப்போ அதுக்கப்புறம் ட்ரெண்டு பார்த்தீங்கன்னா காகிதக்கூழ் பொம்மைகள், பேப்பர் மெஷின் சொல்லுவோம், காகிதக்கூழ்னு தமிழில் சொல்கிறது.
ம். ஓகே. ம்.
அதை தான் இப்போ பண்ணிகிட்ருக்கோம்.
சரிங்க.
இதுலேயும் 10 அடி 15 அடி வரைக்கும் பண்ணிகிட்டு இருந்தோம் நம்ம. 3 அடியிலேருந்து 10 அடி 15 அடி வரைக்கும் பண்ணியிருந்தோம்.
ஓகே.
அதுலேயும் இப்போ பேன் பண்ணி 10 அடிக்கு மேலே போகக்கூடாதுன்னு.
ஆ. ம்.
ஏன்னா பார்த்தீங்கன்னா cable, air net cable, EB cable எல்லாமே நிறைய மேலே போகுது.
ஆ. ஓகே.
அதனால் அது தடைப்படக்கூடாது, இடிக்கக்கூடாது, எந்த வித ஆபத்தும் வரக்கூடாது, ஆபத்து இல்லாத ஊர்வலம் போகணுன்றதுக்காக கோர்ட்டு உத்தரவு போட்டது.
ம். சரி.
அதையும் மீறாத நாங்கள் வந்து அந்த அதுக்கும் உட்பட்டு 10 அடி சிலைகளோட 3 அடியிலேருந்து 10 அடி வரைக்கும் செஞ்சு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஆ. சரிங்கண்ணே. ஓகே. உங்க கடை எங்க இருக்கு? உங்கள எப்படி இந்த விநாயகர் சதுர்த்திக்கு கான்டாக்ட் பண்றதுன்றத கொஞ்சம் டீட்டெயில்.
என் கம்பெனின்னு போட்டு சௌந்தரியலட்சுமி என் பொண்ணு பேர், அவங்க பேரில் ஆரம்பித்தேன்.
ஓகே. சரிங்க.
91ல் ஆரம்பித்தேன். இன்றைக்கி வரைக்கும் 2025 வருஷம் ஆச்சு.
ம்.
இது வரைக்கும் நல்ல மாதிரி போயிட்டுருக்கு.
சூப்பர்.
சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் பண்ணுறோம்.
சரி.
ஹோல்சேலாகவும் பண்ணுறோம், ரீட்டைலாகவும் பண்ணுறோம் நம்ம வியாபாரம்.
சரிங்க.
ஹோல்சேல்னு பண்ணும்போது பார்த்திங்கன்னா எங்களுக்கு முன்கூட்டியே ஒரு மாதம் 2 மாதம் முன்னாடியே வந்து ஆர்டர்ஸ் கொடுக்கணும்.
ம். ம்.
சின்ன விநாயகராக இருந்தாலும் சரி, பெரிய விநாயகராக இருந்தாலும் சரி, அதை ஆர்டர் கொடுத்தீங்கன்னாக்கா நம்ம என்ன மாடல் வேணுமோ, என்ன கலர் வேணுமோ, இப்போல்லாம் தான் நெட்டு அது இதுன்னு வந்துடுச்சு இல்லை, நெட்டில் பார்த்து எடுக்கிறாங்க, அந்த மாடல் வேணுன்றாங்க.
சரிங்க. சரி. ம்.
அந்த மாதிரி மாடலும் நம்ம பண்ணித்தரோம்.
சரி.
ஹேண்ட்மேக்லேயே கையிலேயே பண்ணுறோம், பண்ணிவிட்டு பண்ணித்தரோம் சார்.
சூப்பர்ண்ணே. ஓகேண்ணே.
என்னோடய காண்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 7358213661. இதில் விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா எனது வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் தான், ரீட்டெயிலே பண்ணுறேன்.
ஓகேண்ணே.
ஹோல்சேலில் 100 பொம்மை, 200 பொம்மை, 300 பொம்மை எடுக்கிறவங்களுக்கும் அந்த ரேட்டு தான்.
ஆ.
ஒரு பொம்மை, 5 பொம்மை, 10 பொம்மை எடுக்கிறவங்களுக்கும் அந்த ரேட்டு தான் பண்ணித்தரோம் சார்.
சூப்பர்ண்ணே.
அது வந்து வியாபாரிகளுக்கும் இல்லை ரீட்டைல் கஸ்டமர்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இதுவாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, வாங்கிறதுக்கு ஒரு திருப்தியாக இருக்குது.
ரைட்.
அந்த ஓரளவுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் சர்வீஸ் பண்ணித்தரோம்.
ஓகேண்ணே. சூப்பர்ண்ணே. Thank you. Okay viewers, இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு கொசப்பேட்டையில் இருக்கிற வித்தியாசமான விநாயகரை நிறையவே பார்த்தோம். உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்கா பண்புடை மக்கட்பெறின். நல்ல குணங்களை உடைய குழந்தைகளை பெறும் பெற்றோர்க்கு எந்த பிறவியிலும் துன்பங்கள் வராது. அவர்களுக்கு துன்பம் வராமல் குழந்தைகளே காப்பாற்றும்.
Pebbles Tamil.